எஸ்கே அண்ணன் ஃபேனு நான் போட போறேன் டியூனு. எஸ்கே அண்ணன் தாங்க திரை உலக டான்னு டான்னு இன்னா டான்னு அண்ணன் வேற மாதிரி டான்னு. எங்க அண்ணன் தாங்க சூப்பர் ஹியூமன் பீன்னு. ஆடுவாரு சீனா பாடுவாரு தேனா. எங்க இளைய தளபதி அண்ணன் வந்தா சரவெடி. எங்க என்டர்டெய்னர் எங்க என்டர்டெய்னர். இதுல இளைய தளபதினு எடுத்துக்கிட்டாலும் ஏத்துக்கோங்க, இல்லை என்டர்டெய்னர்னு எடுத்துக்கிட்டாலும் ஏத்துக்கோங்க. யாரும் சண்டை போட்டுக்காதீங்க, எல்லாமே ஒற்றுமையா இருங்க. கூடிய சீக்கிரம் ஜனநாயகன் வரும், அதையும் பயங்கரமா செலிப்ரேட் பண்ணுவோம். லேட்டாக வந்தாலும் தளபதி லேட்டஸ்ட்டாக வருவார். ஜனநாயகனை வைப் பண்ணலாம். Thank you.
சூப்பராக இருந்துச்சு.
சிவகார்த்திகேயன் எப்படி பண்ணியிருக்காரு?
நல்லா பண்ணியிருக்காரு.
என்ன பிடிச்சிருந்துச்சு படத்துல?
எல்லா பொசிஷனும் நல்லா இருக்கு.
ப்ரோ,
படம் சூப்பராக இருக்குது ப்ரோ, நல்லா இருக்கு.
எஸ்கே எப்படி பண்ணியிருக்காரு பிரதர்?
சூப்பராக பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு ப்ரோ படம்.
இவர் ஜெயம் ரவி வில்லனா பண்ணியிருக்காரு, அவர் ரோல் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. பட் ஆனால் நெகட்டிவாக இருக்கனால கொஞ்சம் இதாக இருக்குது. ஆனால் சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ஜிவியோட 100 மூவி மியூசிக் எப்படி வந்திருக்கு நினைக்கிறீங்க?
சூப்பராக இருக்குது ப்ரோ, நல்லாவே நல்லா இருக்குது. மொத்தம் பக்காவாக பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு.
பக்காவா பண்ணியிருக்காரு. ப்ரோ, இப்போ ஜனநாயகன் மூவி இது கூட வர வேண்டியதாக இருந்தது, வரல. ஸோ அதுக்கு ஏதாவது ஒரு இது இருக்கா பிரதர்?
தெரியும், அதெல்லாம் வேணாம் தலைவா, கமெண்ட்ஸில் வேணாம் தலைவா.
Thank you.
ரொம்ப நல்லா இருந்தது படம்.
SK எப்படி பண்ணியிருக்காரு அவங்க பாப்பா?
சூப்பராக பண்ணியிருக்காரு. அவருக்கு பிரைட் ஃபியூச்சர் இருக்கு.
ஜெயம் ரவி வில்லன் ரோல் பண்ணியிருக்காரு, எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா பண்ணியிருக்காருங்க.
ஜிவியோட 100 மூவி மியூசிக் எப்படி வந்திருக்கு?
ஜிவி தான் மெயின் இந்த படத்துக்கு. ஒரு மெயின் இதுவே அதான், அவர் தான்.
பக்காவா பண்ணியிருக்காரு. அதர்வா அவரோட கேரக்டர்
ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர். படம் பாருங்க, உங்களுக்கு தெரியும் அதர்வா கேரக்டர்.
நிறைய இடத்துல மியூட் பண்ணியிருக்காரு, அதெல்லாம் ஏதாவது டிஸ்டர்பன்ஸா
இல்லை, அதெல்லாம் ஒன்றுமே விசிபிளாக தெரில. மியூட்லாம் ஒன்றும் பெருசாக தெரில.
Thank
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
SK எப்படி பண்ணியிருக்காரு?
எஸ்கே நல்லா பண்ணி ரொம்ப கான்ட்ரவர்ஷியலான டாப்பிக்கை தைரியமாக எடுத்து பண்ணியிருக்காரு. சூப்பராக இருந்துச்சு படம். செகண்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுவும் அதர்வா, ஜெயம் ரவி, சிவகார்த்திகேயன் 3 பேர் காம்பினேஷன் நல்லா இருந்துச்சு. சூரரை போற்று அளவுக்கு எதிர்பார்த்தேன் அந்த டேரக்டர்னால. அந்தளவுக்கு கூஸ் பம்ப்ஸ் இல்லை, பட் ஓவரால் படம் சூப்பராக இருந்துச்சு.
ஜெயம் ரவியோட வில்லன் கேரக்டர்
நல்லா பண்ணியிருந்தார் அவர். வில்லன் பயங்கரமாக ரோல் பண்ணியிருந்தாரு. அவர் எண்டிங்கும் கிளைமேக்ஸ்லேயும் அவங்களுக்கான வெயிட்டு கொடுத்து நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ சூப்பராக இருந்துச்சு.
ஜிவியோட 100 மூவி மியூசிக் எப்படி வந்திருக்கு?
மியூசிக் அவர் பற்றி சொல்ல நான் எல்லா சீனுக்குமே சூப்பராக பிஜிஎம் போட்டிருக்காரு. சாங்ஸும் நல்லா இருந்துச்சு. அந்த ரொமான்டிக் சாங்கும் இன்டர்வலுக்கு அப்புறம் நல்லா தான் இருந்துச்சு. ஸோ சாங் சூப்பராக போட்டிருக்காரு.
நல்லா இருக்கு.
ஓவராலாகவே படம் பார்க்கலாம். ஜனநாயகன் பார்த்து வந்தோம், பட் இல்லைன்றனாலும் இது டிசாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. ஸோ நல்லா இருந்துச்சு, பார்க்கலாம்.
ப்ரோ சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. நல்ல படம் ப்ரோ.
எஸ்கே எப்படி பண்ணியிருக்காரு?
நல்லா பண்ணிருக்கா, சூப்பராக பண்ணிருக்கா ப்ரோ. எஸ்கேல செம ஆக்டிங் ப்ரோ.
இது ஜெயம் ரவியோட வில்லன் கேரக்டர் எப்படி இருக்கு?
சூப்பராக பண்ணிருக்கா. ஜெயமரி நல்லா பண்ணிருக்கா ப்ரோ. இவ்வளோ சூப்பராக பண்ணிருக்கா ப்ரோ. நல்லா இருக்கு, சூப்பர் படம் ப்ரோ. சூப்பராக வருது ப்ரோ. எல்லாரும் பார்க்கலாம் ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும், டோட்டலாக போக நல்ல படம் ப்ரோ. நல்லா இருக்கு ப்ரோ, சூப்பராக இருக்கு.
ஜிவியோட 100 மூவி எப்படி
மியூசிக் சூப்பராக பண்ணிருக்கா ப்ரோ. எல்லாமே மெலோடிஸ் பிஜிஎம்லாம் நல்லா போட்டிருக்காரு ப்ரோ. Super bro.
60ஸ்ல நடக்கிறது இப்போ ஜென்சி
ஆ, பிடிக்கிற மாதிரி இருக்கு. எல்லாம் தாராளமாக பார்க்கலாம் ப்ரோ. நல்லா இருக்கு ப்ரோ. பக்கா ப்ரோ.
நல்லா இருக்கு bro. Best movie bro. Tamil state மட்டும் இல்லை, எல்லா ஸ்டேட்டும் பார்க்கணும். அடிபொலி மூவி, சூப்பர் ப்ரோ, பார்க்கணும்.
இவர் எஸ்கேவோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு?
எஸ்கோட பெர்ஃபார்மன்ஸ் பீக் ப்ரோ, பெஸ்ட்டு. இது வேற இதில் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கு ப்ரோ. இப்போ அமரம் பார்த்தா தன்னோட லேண்டுக்காக, இது வந்து தமிழுக்கு இல்லை, ஃபுல் ஸ்டேட்டுக்காக, ஃபுல் லாங்குவேஜுக்காக பண்ணியிருக்கு. சூப்பராக ravi mohan பீக்காக பண்ணியிருக்கு.
வில்லன் ரோல் பண்ணியிருக்காரு, எப்படி இருக்கு?
அந்த நம்ம பார்த்தீங்களே போகன் மூவி பார்த்துருக்கல, அதே மாதிரி அதோட பீக். இப்போ எஸ்கேன்னா சொல்லியிருக்கு அரவிந்த் சாமி தனி ஒருவன், அதில் வந்து கொஞ்சம் டெவில் மிக்ஸ் பண்ண இப்படி அதே மாதிரி இருக்கு ப்ரோ. பீக்கு மூவி.
அதர்வா பண்ணியிருக்காருல அவர்.
அதர்வா எஸ்கே காம்போ செம்ம இமோஷனலாக இருந்து நல்ல நல்ல காம்போ. இனி இது மாதிரி பண்ணோம் ப்ரோ.
ஜிவியோட 100 மூவி எப்படி மியூசிக் கொடுத்துருக்காரு?
மியூசிக்கெல்லாம் சூப்பராக இருந்து ப்ரோ. ஓரோ சீனும் கிளாசிக்காக பண்ணியிருக்கு. ஜீவினியும் எஸ்கேக்கு கூட பண்ணோம். நல்ல சுதா கங்கோரா பெஸ்ட் மூவி.